ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த 2026ஆம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்லபடியாக நடக்க போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு 4 கிரகங்களோட சுழற்சிகள் தான் சொல்கிறது: குரு, சனி, ராகு, கேது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுப கிரகம்னு கருதப்படக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் மார்ச் மாதம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் அவர் அப்படியே கடகராசிக்கு வந்து உச்சமடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அதிசாரமாக சிம்மராசிக்கு வர்றார் நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் அங்கேயே வக்ரம் ஆகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கும்பம் சிம்மத்தில் தான் இருக்காங்க. அவங்க டிசம்பர் மாதம்தான் மகரத்துக்கும் கடகத்துக்கும் வரப்போகிறாங்க. மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் வரப்போகிறாங்க. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே இடத்துல தான் இருக்கார். அவர் எப்போ வக்ரம் ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வக்ரம் ஆகிறார், டிசம்பரில் வக்ர நிவர்த்தி ஆறார். இதுதான் இந்த பிளானட்டரி பொசிஷன். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பராபவ வருஷம் ஆரம்பிச்சிடுறது தமிழ். அந்த வருஷம் நல்ல மழை இருக்கும். டிசம்பர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இதுலேருந்தே நல்ல, அக்டோபர்லேருந்தே டிசம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். எல்லா ஏரியாலேயுமே நல்ல ஒரு மழை சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த கோல்டு ரேட்டு, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு தான் ஏறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகும் போதே கண்டிப்பாக, ஏன்னா தனக்காரகன் தங்கத்தெல்லாம் முதலீடு பண்ணுறவாலாம் நிறைய அதிகமாகிடும். அதனால் தங்கோட விலை ஏறிண்டு இருக்கும். இறக்கம்ங்கிறது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏறிண்டே தான் இருக்கும். 1.5 லட்சத்தை கூட தாண்டும் ஒரு பவுன் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதேமாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவாள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போதே நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். நிறைய அரசியல் மாற்றங்கள் இருக்கும். அதேமாரி இழப்புகள் இருக்கும். திரை உலகம் சொல்கிறோம் பாருங்க, அதில் நிறைய இழப்புகள் இருக்கும். சாதனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போடலாம். இந்த பதிவிலிருந்து நாங்கள் உங்களோட ஆன்மீக விஷயங்கள், சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஆன்மீக விஷயமா கீழே எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அமோகமான ஆண்டுன்னு சொல்லலாம். ஒரு சில மாதங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் தனக்காரகன் உங்களது 5ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் உங்களோட பகை ருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வரார், உச்சமடைகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமாக 7ஆம் இடத்துக்கு போகிறார். அந்த சில மாதங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே போதும். மற்றபடி சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கார். தனவாக்கு குடும்பஸ்தானம் 7.5 கடைசி வருடம் முழுவதும் அங்கே தான் இருக்கார். வக்ர கதி அடையும் போது கொஞ்சம் பரவாயில்லைன்னு இருக்கும். அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறார் டிசம்பரில். ஆனாலும் சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணுவார். கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். இந்த பொருளாதாரத்தில், அந்த பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் வரைக்கும் சூப்பர். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பரோ சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்குங்க. கவலையே பட வேணாம், தைரியமாக வேலை செய்யுங்க. தைரியமாக மனுஷ ஒரு இதில் வச்சுக்கோங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்கையில யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுங்க, ரொம்ப அற்புதம். சில பேருக்கு சித்த மருத்துவம் கை கொடுக்கும், ஆயுர்வேதம் இதெல்லாம் கண்டிப்பாக அந்த அலோபதியை விட இந்த மாதிரி சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா வயசில் பெரியவாள்லாம் கொஞ்சம் மருத்துவம் தான் கண்டிப்பாக. யாராக இருந்தாலுமே மருத்துவ இல்லாமல் இல்லை, மாத்திரை யாராவது சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ மாத்திரை டப்பா எல்லார் வீட்லேயும் இருக்கும். கிச்சனில் சாப்பாடு இருக்கோ இல்லையோ எல்லார் வீட்லேயும் டப்பா நிறைய மாத்திரை இருக்கும். அது எல்லோரும் இப்போ என்ன தெரியுமா, ஃபேஷனுக்கு ஃப்ரிட்ஜு மேலேயே வச்சிட்றா, மறந்துடக்கூடாதுன்னு, இல்லைன்னா டிவி மேலே வச்சிட்றா. அந்த அளவில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. அதுவும் மார்ச்சுக்கு மேலே உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல நல்ல செய்தியெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கும். எப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதுக்கப்புறம் குரு மறுபடியும் ஃபேவராக வந்தோடனே உத்தியோகத்தில் நீங்கள் விட்டு போனதெல்லாம் அப்படியே சாய்ச்சிக்கலாம். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் அப்படிதான், பரவாயில்லை, நல்லபடியாக போகும். ஆனால் படிக்கிற குழந்தைகள் கான்சன்ட்ரேஷன் வேணும். நல்ல படிப்புகள் உங்களுக்கு நான் கேரண்டி தரேன், அந்தளவுக்கு படிப்பு நன்னா வரும். ஆனால் கான்சன்ட்ரேஷன் வேணும். இந்த கவனச்சிதறெல்லாம் விட்டுறக்கூடாது. சினிமாவுக்கு போகிறீங்களா, சினிமாவுக்கு போங்க, வேணாம்னு சொல்லலை. ஏன்னா நம்ம என்டர்டெயின்மெண்ட்டே அதான். சினிமாவுக்கு போங்க, பீச்சுக்கு போயிட்டு வாங்கோ, முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாமே நம்மளோட ஒரு இதுக்கு தான் இந்த டைவர்ஷன். அப்போ அதெல்லாம் போயிட்டு வாங்கோ. ஆனால் படிக்கிற விஷயத்தில் வரும்போது கான்சன்ட்ரேஷன் வேணும். அடுத்தபடி வெளிநாட்டு அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு ஆண்டு. நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு. சுபகாரியங்கள் மார்ச், ஏப்ரல், மே முடிஞ்சிடும். அப்படி கொஞ்சம் இதுனா நவம்பர், டிசம்பரில் முடிஞ்சிடும். நிச்சயமெல்லாம் பண்ணிட்டு ஆக மொத்தம் இந்த ஆண்டு உங்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிடும். டக்கு டக்கு டக்குன்னு டும் டும் கெட்டி மேளம்தான். அதேமாரி இந்த கணவன் மனைவி உறவு சாதாரணமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இல்வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே மத்தியமமானது தான். ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக போயிட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள் பதவி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உயர் பதவி இருக்குங்க உங்களுக்கு. சாதாரண பதவியிலேருந்து உயர் பதவி, இல்லைன்னா பதவியே இல்லைன்னா பதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி கலைத்துறை நண்பர்கள் நிறைய பேர் இந்த டெக்னீஷியனாக இருப்பேன். நிறைய இந்த ட்ராலி தள்ளிட்டு போகிறவா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பா. அவளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் நிறைய பேர் இதான் கேட்டுன்னு இருக்கீங்க. கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட் கூட கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு நல்ல முன்னேற்றம். ஆனால் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து பண்ணணும். அதுமாதிரி ஷேர் மார்க்கெட் கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதனால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமாக இருக்கும். சரி, மாத வாரியாக பார்த்தீர்கள் என்றால் உங்களோட ஜனவரி மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிப்ரவரி மாதம் அற்புதமான ஒரு மாதம். நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். எல்லா இதுலேயும் துறையிலையும், அதாவது உத்தியோகம், தொழில், வியாபாரம், என் குடும்பத்தில் இருக்கிற இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே அற்புதமான ஒரு மாதம். அடுத்தபடியாக மார்ச் மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவளுக்கு கண்டிப்பாக ஒரு உயர்வு இருக்குங்க, ஒரு மாற்றம் இருக்குது, இனிமையான ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அடுத்தபடியாக ஏப்ரல் மாதம் சூப்பரான மாதம். நீங்கள் மனம் மகிழக்கூடிய ஒரு மாதம். நீங்கள் நினச்சதெல்லாம் சந்தோஷமாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக மே மாதம் உங்களது நிதி நிலைமை அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஏறும், சூப்பராக அற்புதமாக உயரும். ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா வாங்கிடலாம். வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கும் அமௌண்ட்டு. டக்குன்னு ஏதோ ஒரு ரூபத்தில் யாராவது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எவ்வளோப்பா, இந்த ஒரு 2 லட்சம் தானே நான் தரேன், டக்குன்னு வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு நிதி நிலைமை ஏற்றமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், கண்டிப்பாக வீடு வாங்கிட்டீங்களே, அந்த வீட்டுக்கு போக வேண்டாமா? கண்டிப்பாக அந்த மாதிரி பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, புதுசாக ஒரு வீட்டுக்கு பால் காய்ச்சக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஜூலை மாதம் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியம் பரவாயில்லை, நல்லபடியாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். ஆகஸ்ட் வருமானம் வரக்கூடிய ஒரு மாதம். வருமானம் வரும், நீங்கள் எதிர்பார்த்த அந்த வருமானம் வரக்கூடிய ஒரு மாதம். செப்டம்பர் மாதம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு முயற்சிகளின் மூலமாக முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதம். அக்டோபருங்கிறது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அற்புதங்கள் நிறைந்த ஒரு மாதம். நீங்கள் அக்டோபர் மாதம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியே நவம்பர் மாதம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் தைரியம் மிகுந்த ஒரு மாதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு நுணுக்கம் உங்களுக்கு தெரியும். இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு வரும், பொறுமையாக செய்வீங்க, வெற்றி. டிசம்பர் மாதம் நீங்கள் வந்து வாழ்க்கை துணை அழைச்சிக்கிட்டு ஜாலியாக ஒரு டூர் போகக்கூடிய ஒரு மாதம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அதேமாரி இந்த விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துட்டு மனசு அப்படியே ஒரு டைவர்ட் பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு மாதம். சரி, நட்சத்திர வாரியாக பார்த்தீர்கள் அப்படின்னா இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே வெற்றிகள் அற்புதமாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கெல்லாம் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியே சதயம். சதய பிறந்தவாளுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் ஆதாயத்தை கொண்டு வந்துடும். அந்த அலைச்சலும் நம்ம வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த அலைச்சல் உங்களுக்கு ஆதாயமான அலைச்சலாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணாலும் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். குரு பகவானை வழிபாடு பண்ண பண்ண ஒரு ஏற்றம், வெற்றி கண்டிப்பாக வரும். இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான வெற்றிகரமான ஆண்டாக அமையும். ஓவராலாக இந்த கும்பராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலபைரவரை வழிபாடு பண்ண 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 உங்களோட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும், உங்களோட பிரச்சனைகள் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். ஆக இந்த காலபைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணினாலே இந்த 2026ஆம் ஆண்டு அற்புதமான ஒரு முக்கியமான திருப்பங்கள் நிறைந்த ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.